Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான காராமணி முட்டை பொரியல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போது தேவையான அளவு எண்ணெய், கடாய் காஞ்சி தான் இருக்குது. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை போடுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு ப்ரௌனாக மாற வேண்டாம், நார்மலாக ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயத்தை. இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த காராமணி போட்டுடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். காராமணி வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி உடனே செய்தீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பிஞ்சாக இருக்கும் காய், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த காய்க்கு தேவையான சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காராமணி வந்து கொஞ்சம் வேகணும். நான் ஸ்டீம் பண்ணல, அப்படியே தாளித்து தான் செய்கிறேன். இப்போ இது கொஞ்சம் வேகணும், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி வேக விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி, ரொம்ப வேண்டாம், சும்மா ஒரு டம்ளர் அளவு தண்ணி இருந்தால் போதும். போதும். 2 நிமிஷம் வேகட்டும். ஒரு மூடியை போட்டு வேக விட்டுடலாம். இப்போ ஒரு மூடியை போட்டாச்சு, வேகட்டும். அப்புறம் எடுத்து பார்க்கலாம். கடைசியாக முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் காய் வெந்துருச்சான்னு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு காய். இப்போ உடச்சி வச்சிருக்கிற இந்த 3 முட்டையை ஊற்றிடலாம். காயெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம செய்யும் போது நம்மளுக்கு தேவையான சத்து இதில் கிடைச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு முட்டை ஊற்றுறதுனால உப்பு குறையும், கொஞ்சம் தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் இந்த நேரத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். வேற நான் காரம்லாம் எதுவும் போட போகிறதில்ல. இதுதான் வரமிளகாய் தான் போட்டிருக்கேன். ஒரு மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். அந்த முட்டையோடைய கவுச்சி வாசனை இருக்கும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ரசம் சாதம் வச்சுட்டு இந்த காராமணி பொரியல் வச்சா ரொம்ப அருமையாக இருக்கும்.
எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க காய், ரொம்ப அருமையாக இருக்கும். தக்காளி சாதம் வச்சுட்டு, புளி சாதம் வச்சுக்கிட்டு, தயிர் சாதம் வச்சுட்டு, தயிர் தாளித்து வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்கன்னா தேங்காய் அரைச்சி போட்டுக்கோங்க. தேங்காய், சீரகம் இந்த மாதிரி அரைச்சி போட்டுக்கோங்க. அருமையாக ரெடியாக இருக்கு பாருங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சீக்கிரத்தில் பாருங்க, ஒரு 2 நிமிஷம் காய் கூட பாருங்க அப்படியே தாளிச்சு, ஸ்டீமர் கூட பண்ணல, தாளிச்சு தான் விட்டு சீக்கிரத்தில் வெந்துருச்சு. டக்குன்னு முட்டையை உடச்சி ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். சூப்பரான ஆவி பறக்க பறக்க அட்டகாசமான பார்க்குறதுக்கு சூப்பராக பொடி மாஸ் மாதிரி இருக்குது, எக் பொடி மாஸ் மாதிரி. அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காராமணி எக் போட்டு பொரியல் அட்டகாசமாக ரெடி ஆயிருக்கு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Kolathur Kitchen சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.